දැන් මේ සතිය වෙද්දී රටේ ප්‍රධානම මාතෘකාව තමයි මේ බාල බෙහෙත් කියන එකයි බෙහෙත් වර්ගය.
සිදු වෙලා තියෙන සංකූලතාවය පිළිබඳ
உணவு ஒவ்வாமை தொடர்பில் பரிசோதனைகள் இடம்பெறுகின்றன. இந்தியாவில் தயாரிக்கப்படும் அனைத்து மருந்துகளையும் நாம் கொள்வனவு செய்வதாக கூறப்படுகிறது. அவ்வாறு அது இடம்பெறுவதில்லை. இந்தியாவிலோ தாய்வானிலோ உற்பத்தி செய்யப்படும் அனைத்து மருந்துகளையும் நாம் கொள்வனவு செய்வதில்லை. சில குறிப்பிடத்தக்க நாடுகள் இருக்கின்றன. அதற்காக எமது ஔடத அதிகார சபை உண்டு. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் மருந்துகள் அங்கீகரிக்கப்படும் ஏனைய சில நாடுகளில் பயன்படுத்தப்படுவதாக இருந்தால் அவற்றை நாம் கொள்வனவு செய்வோம். சர்வதேச தரச்சான்றிதழ் உள்ளிட்ட அனைத்து சான்றிதழ்களையும் பரிசீலித்ததன் பின்னரே இங்கு புதிதாக மருந்துகள் பதிவு செய்யப்படுகின்றன. உற்பத்தி நிலையங்களை பரிசோதித்து பின்னர் சர்வதேச ரீதியிலான தரச்சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டதன் பின்னர் மற்றும் ஏனைய பல விடயங்களை ஆராய்ந்ததன் பின்னர் அவை அனைத்தும் பூர்த்தி அடைந்ததன் பின்னரே மருந்துகள் கொள்வனவு செய்ய பதிவு செய்வோம். இங்கு குறிப்பிடப்படும் ஒன்டெக்ஸ்ட்ரோன் எனப்படும் மருந்து அதனை வழங்கியுள்ள மாம் எனும் கம்பெனி இதற்கு முன்னர் நீண்ட காலமாக இலங்கைக்கு மருந்து விநியோகத்தை மேற்கொண்ட நிறுவனமாகும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் அங்கிருந்து மருந்துகள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிலிருந்து இதனை கொள்வனவு செய்வதற்கான சான்றிதழ் உண்டு. மருத்துவ நிபுணர்களினால் பரிசோதிக்கப்பட்டு சந்தேகம் தெரிவிக்கப்பட்டதனால் அதனை உடனடியாக இடைநிறுத்தியுள்ளோம்.
තව තව ගොඩක් දේවල් බලන ක්‍රයිටීරියා තියෙනවා මේකට බලන දේවල්. ඒවා ඔක්කොම සම්පූර්ණ වුණොත් විතරයි මේ ඖෂධයක් මිලදී ගැනීමට ලියාපදිංචි කරගන්නේ බෙහෙතක්.
ஃபார்மகோஃபி என்பதில் இதில் எவ்விதமான தொடர்பும் இல்லை. இது அரசியல் லாபம் ஈட்டுவதற்காக பொறுக்கி எடுக்கப்பட்ட ஒரு வார்த்தையாகும். மருந்துகள் தொடர்பாக எவ்விதமான ஒப்பந்தங்களும் தொடர்பு படுவதில்லை.
එතකොට මේ කියන මේ ඔන්ඩන්සෙට්‍රෝන් කියන ඖෂධය ඒ ලංකාවට තියෙන මාම් කියන කම්පැනිය මීට ගොඩක් පහුගිය අවුරුදු ගණනාවක් තිස්සේ ලංකාවට බෙහෙත් සපයපු ආයතනයක්.
மருந்துகள் தொடர்பாக ஒரு சுயாதீன நிறுவனமே காணப்படுகிறது. அதற்கு எவ்வித அரசியல் தொடர்பும் இல்லை. எமது நாட்டில் உள்ள மருத்துவ நிபுணர்களும் அதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள். அரசியல் தலையீடுகளினால் மருந்துகள் கொள்வனவு செய்வதற்கு முற்படுவதில்லை.
ඒ කියන්නේ දෙදහස් පහළොවේ ඉඳලා ඊට පස්සේ ඒක දැනුම් දුන්නට පස්සේ වහාම අත්හිටුවලා තියෙනවා මේ බෙහෙත පාවිච්චිය.